மதுரை செல்லூர் பாலாஜி மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை நடத்தும் சர்க்கரை நோய்க்கான சிறப்பு மருத்துவ முகாம் பாத எரிச்சல் பாத பாத மதமதப்பு தலை சுற்றல் அடிக்கடி பசித்தல் திடீர் எடை குறைதல் மயக்கம் மற்றும் சுய இழப்பு முகாமில் செய்யப்படும் பரிசோதனைகள் உயர் ரத்த அழுத்தம் சர்க்கரையின் அளவு மூன்று மாத சர்க்கரையின் அளவு சிறுநீரக பரிசோதனை கொழுப்பு சத்து பரிசோதனை மேலும் மருத்துவரின் ஆலோசனை முற்றிலும் இலவசம் ரூபாய் ஆயிரம் மதிப்புள்ள பரிசோதனைகள் இப்போது ரூபாய் தொன்னூற்றி மட்டுமே சிறப்பு சலுகையாக மருந்துகளுக்கு பத்து சதவீதம் தள்ளுபடி நாள் இருபத்தி ஒன்று செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை முன்பதிவு அவசியம் இடம் பாலாஜி மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை தொன்னூற்று ஐந்து பாலம் ஸ்டேஷன் ரோடு செல்லூர் தண்ணீர் தொட்டி அருகில் மதுரை